நான் Krishnaraaj. jallikattu அப்படிங்கிற தமிழர்களுடைய பெருமையை பத்தி நிறைய பேர் பேசியிருப்பாங்க. ஆனா இதுல என்னப்பா சயின்ஸ் இருக்கு, என்னமோ சயின்ஸ் பிஹைண்ட் jallikattu அப்படின்னு பேச வந்திருக்கீங்களே அப்படின்னு கேட்டீங்கன்னா, எஸ், இதுக்கு பின்னால ஒரு பெரிய சயின்ஸ் இருக்கு. ஆனா சில பேருக்கு தமிழர்கள் இல்ல தமிழ் சார்ந்த முன்னோர்கள் இவங்க சொல்லக்கூடிய சயின்ஸ் அப்படின்னாலே கொஞ்சம் அலர்ஜியா இருக்கு. ஸோ அதனால ஒரு டிஸ்க்ளைமரா சொல்லிடுறேன். அப்படி யாராவது இருந்தீங்கன்னா இப்போவே நீங்க ஸ்கிப் பண்ணிக்கலாம். இது உங்களுடைய வியூவர்ஸ் டிஸ்கிரிப்ஷன். சரி, இதுல என்னப்பா சயின்ஸ் இருக்கு? இப்போ என்னுடைய அனுபவத்தை நான் சொல்றேன். இப்போ எனக்கு 37 வயசு ஆகுது, ஆக போகுது. ஸோ என்னுடைய வீட்டிலலாம் வந்து நமக்கு வந்து பொங்கல் அப்படின்னாலே மாட்டு பொங்கல் தான் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு. இன்னைக்கும் காணும் பொங்கல் அன்னைக்கு கொண்டாடுறதை விட மாட்டு பொங்கல் அன்னைக்கு தான் பொங்கல் வைக்கிறது, இதெல்லாம் இன்னமும் என் வீட்டுல இருக்கு. ஆனா இப்போ நமக்கும் மாடுகளுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. நம்ம உழவு தொழில் செய்யல, வேளாண்மை சார்ந்த எந்த ஒரு விஷயத்திலையும் நாம இல்லை. ஆனா நம்மளுடைய முன்னோர்கள் அது சார்ந்த விஷயங்கள் இருந்ததுனால இன்னைக்கும் மாட்டு பொங்கல் அன்னைக்கு நம்ம சாமி கும்பிடுறோம், அன்னைக்குதான் நமக்கு பொங்கல் அப்படிங்கிற மாதிரியான அந்த கிராமத்து பழக்கம் இன்னைக்கும் நமக்கு இருக்கிறது. இப்ப நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க, இப்ப பொங்கல்னாலே நகரங்கள்ல கிடையாது, கிராமங்கள்ல தான், உழவு சார்ந்த சூரியன் வழிபாடு சார்ந்த விஷயம்தான். எஸ், உண்மைதான். ஆனா இந்த jallikattu இப்ப சமீப காலமா இப்ப 2016 jallikattu போராட்டத்துக்கு அப்புறமா ஜல்லிக்கட்டுங்கிறது தமிழர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சென்சேஷனா ஆயிடுச்சு, ஒரு இமோஷன் ஆயிடுச்சு, இது ஒரு ஃபேஷன் ஆயிடுச்சு. சும்மா ஜல்லிக்கட்டு ஜல்லிக்கட்டுன்னு சொல்லி இதுதான் வீரமான்னு சில பேர் பேசுறாங்க. ஸோ அது அவங்களுக்கான ஒரு வீடியோ தான் இது. ஏன் என்னுடைய தாட்ல இப்ப நான் முதல்ல நம்ம jallikattu போராட்டம்லாம் நம்ம பார்த்துட்டு இருந்தப்போ ஒரு 10 வருஷத்துக்கு 8-9 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தப்போ எல்லாரும் தமிழர்களா ஒன்றிணைஞ்சோம், அது ஓகே. ஆனா அந்த jallikattu போராட்டம் தாண்டி வருஷம் வருஷம் இப்ப ரெகுலரா jallikattu நடக்கும்போது அதுக்குள்ள நடக்கக்கூடிய பாலிடிக்ஸ், இப்ப இந்த வருஷம் சில குறிப்பிட்ட சமூகத்தினரை வந்து ஜல்லிக்கட்டுல காளைகளை அவிழ்த்து விடுறதுக்கு அலோவ் பண்ணல அப்படின்லாம் நம்ம பாக்குறோம். இதை பத்திலாம் நம்ம கொஞ்சம் படிக்கணும், எதனால இந்த ஜல்லிக்கட்டுன்னு ஒரு விஷயம் இருக்கு. இப்ப இதை வந்து இந்த ஸ்பெயின்ல எல்லாம் வச்சிருப்பாங்க, யூரோப்ல எல்லாம் வச்சிருக்காங்கல்ல, அந்த ரெட் கலர் துணியை காட்டி ஒரு மாடை வந்து புல்ல வந்து இது பண்ற மாதிரி, அந்த மாதிரியான விஷயமா இது. jallikattu, ஏறு தழுவுதல், மஞ்சு விரட்டு, இதெல்லாம் என்ன, எதுக்காக இது அப்படின்னு தேடும்போது கொஞ்சம் சர்ப்ரைசிங்கான விஷயங்கள் தென்பட்டது, படிக்க முடிஞ்சது. அப்புறம் தமிழ் தேசியவாதி உயர் திரு மதிப்புக்குரிய பாரிசாலன் அவர்களும் இதை பத்தி நிறைய பேசியிருக்காரு. அவர்களுடைய இன்சைட்ஸும் சேர்த்து தான் நான் இங்க சொல்றேன். ஸோ jallikattu அப்படிங்கிறது ஒரு காளை, அந்த காளையை அடக்கிறது அப்படிங்கிறது தான் நம்மளுடைய புரிதல். இது எங்கிருந்து வருது அப்படின்னா முல்லைத்திணை, அதாவது காடுகளை அழிச்சுதான் மருதத்திணைங்கிறது வருது. காடுகளை அழிச்சுதான் விவசாயம் பண்றாங்க. ஸோ அந்த முல்லைத்திணை காடுகள்ல இருந்து இந்த பழக்கம் வருது. இப்போ பொதுவா பிரீடிங், இப்போ அனிமல் பிரீடிங் அப்படிங்கிறது இன்னைக்கு வந்து ரொம்ப செயற்கையான விஷயமா ஆயிடுச்சு இல்லையா? ஸோ இந்த அனிமல் பிரீடிங் ஒரு காலத்துல இப்போவும் நீங்க பாத்தீங்கன்னா காடுகள்ல இப்போ ஒரு விலங்கினமும் இன்னொரு விலங்கினமும் சண்டையிட்டு தான் தன்னுடைய பார்ட்னரை தேர்ந்தெடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. பல ஸ்பீஷிஸ்ல இது நிரூபிக்கப்பட்டிருக்கு. இந்த அனிமல் லைஃபை அப்சர்வ் பண்றவங்களுக்கு இது தெரியும். அதாவது இப்போ ரெண்டு மான் இருக்குன்னா அந்த ரெண்டு மானும் மான்களும் சண்டை போடுற மாதிரி நமக்கு பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். இப்போ நேஷனல் ஜியாகிரபிக்கல் சேனல்லையோ இல்லை அனிமல் பிளானட்லயோ நம்ம பார்த்தோம்னா தெரியும், ரெண்டு மானும் இணக்கமா இல்லாம சண்டை போடுற மாதிரி நமக்கு தெரியும். இது என்ன சண்டை போட்டுட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தா அது அந்த மேட்டிங்கான ஒரு விஷயம். இயற்கையிலேயே பை நேச்சுரல் செலெக்ஷன் அப்படின்னு சொல்றாங்க. பயாலஜிஸ்ட் இல்ல அனிமல் சம்பந்தப்பட்ட இப்போ வெட்டினரி சயின்சஸ் சம்பந்தப்பட்ட பயோடெக்னாலஜிஸ்ட் ஆர் அனிமல் பயோடெக்னாலஜிஸ்ட் யாராவது இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஒப்பீனியனை பதிவு செய்யுங்க. ஸோ பை நேச்சுரல் செலெக்ஷன் ஒரு அனிமல் தன்னுடைய பார்ட்னரை செலக்ட் பண்ணுது. இது ஒரு உயிரினத்துல இல்ல, பல உயிரினத்துல இது நடக்குது. இப்போ ஒரு ஆண் ஒரு பெண் ஒரு உயிரினம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நான் வந்து மனிதர்களை பத்தியே பேசல, நான் வந்து விலங்குகளை பத்தி பேசுறேன். ஸோ ஒரு ஆண் ஒரு பெண்ணுன்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஸோ அந்த தனக்கான இணையை அது எப்படி தேர்ந்தெடுக்குது, பை நேச்சுரல் செலெக்ஷன் எப்படி தேர்ந்தெடுக்குது அப்படின்னா சண்டையிட்டு தான். இப்போ அதுல வலிமையானவங்க யாரு அப்படிங்கிறத தேர்ந்தெடுத்து அந்த வலிமையான நபரோட இன்ட்ராக்ட் பண்றது தான், அவங்களோட இன்டர்கோர்ஸ் பண்றது தான் ஒரு நார்மலான ப்ரீடிங் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இந்த முல்லைத்திணை, அதாவது காடுகள் இருந்த காலகட்டத்திலிருந்து அதை அழித்து மருது நிலம், அதாவது விவசாய பூமியா மாத்துனதுக்கு அப்புறம் ஸோ டொமஸ்டிகேட் ஆயிடுச்சு. இப்போ காட்டு மாடுங்கிறது, இப்போ பசுமாடு அப்படிங்கிறது நம்ம மனிதர்கள் தானே உருவாக்குனாங்க. உருவாக்குனாங்கன்னா தப்பா சொல்லல, காட்டுல இருந்த மாடு அப்படிங்கிற ஒரு விலங்கினத்தை பசு அப்படிங்கிற ஒரு அடையாளம் எப்போ வருது, அதனுடைய தன்மை, அதனுடைய வீரியம், இல்ல அதனுடைய அந்த எப்படி சொல்லலாம், அதனுடைய மூர்க்கம் குறைக்கப்பட்டு விவசாயத்துக்கு நிலங்கள்ல உழுவுறதுக்கு நம்ம டிராக்டர்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி விவசாயத்துக்கு இந்த பசு மாடுகளை பயன்படுத்தப்பட்ட காலம்னு இருக்குல்ல, அப்பதான் அந்த அனிமல்ஸ் வந்து டொமஸ்டிகேட் படுதுங்க. ஸோ அப்ப அந்த டொமஸ்டிகேட்டட் அனிமல் கூட மேட் பண்றதுக்கு, பசுமாடுகளோட மேட்டிங் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த மேட்டிங் பண்றதுக்கு எருது, அதாவது புல் அப்படிங்கிறது தேவைப்படுது. இப்போ அந்த புல்ல நாம எப்படி செலக்ட் பண்ண, ஏன்னா இயற்கையில அது நேச்சுரல் செலெக்ஷன்ல நம்ம வந்து மனிதர்களுடைய தலையீடுகளாம் முன்னாடி நேச்சுரல் செலெக்ஷன்ல ஒவ்வொரு ஸ்பீஷிஸும் இப்படி இருக்கு. இப்போ நம்ம மாடுங்கிற அந்த ஜல்லிக்கட்டுங்கிற விஷயத்தினால நான் இப்ப மாட்டை பத்தி பேசுறேன். ஸோ இந்த மாடுகளை நம்ம டொமஸ்டிகேட் பண்ணதுக்கு அப்புறமா இந்த மேட்டிங்க்கு, இப்ப இன்னைக்கு வந்து தானே மேட்டிங்க்கெல்லாம் கொண்டு போய் விடுறாங்களே அப்படின்னு கேட்பீங்க. ஸோ இத மனிதர்கள் பாக்குறாங்க. இயற்கையில இருக்கக்கூடிய இந்த நேச்சுரல் செலெக்ஷனை நாம செலக்டிவ் ப்ராசஸா, அதாவது இயற்கையில நேச்சுரல் செலெக்ஷன் இருக்கு, அதை செலக்டிவா மனிதர்கள் செய்ய முற்படுறாங்க. அதாவது ஆண் இன, அந்த மாடுகளுடைய ஆண் இனம், ஆண் வகையான மாடுகள்ல அதுங்களுக்குள்ள சண்டையிட்டு அதுங்களுக்குள்ள எது சர்வைவல் ஆஃப் the ஃபிட்டஸ்டோ, எது வந்து வலிமையானதோ அதை வந்து உழவுக்கு பயன்படுத்தக்கூடிய பசு மாடுகளோட மேட்டிங்க்கு இன்ட்ராக்ட் பண்ண விட்டு இன்டர்கோர்ஸ்க்கு இது பண்ணி ஸோ அதுக்கப்புறம் ப்ரீட் பண்றதுங்கிற ஒரு முறை சில காலகட்டங்கள் இருந்திருக்கு. இந்த முறையில என்ன பிரச்சனை வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா, பல ஆண் மாடுகள், ஆண் இனம் அதுல அழிஞ்சு போகுது. ஏன்னா சண்டையிட்டு அதுல இறந்து போயிடுது, அதாவது தோத்து போயிடுது, இறந்து போயிடுது சண்டையிட்டு லிட்ரலி. அப்போ மனிதர்கள் யோசிக்கிறாங்க, அப்ப இது என்ன, எப்படி இதை செய்யலாம் அந்த மாட்டினுடைய. இப்ப நீ ஒண்ணும் இல்லை, இது எல்லா ஸ்பீஷிஸ்லயும் இருக்கு. நான் சொல்லும் போது கொஞ்சம் ஃபன்னியா இருக்கலாம், நானும் முதல் முறையே பார்க்கும்போது இது என்னடா ஃபன்னியா இருக்குன்னு தான் நான் நினைச்சேன். ஆனா இது எல்லா ஸ்பீஷிஸ்லயும் இருக்குங்கிறது தான் ரொம்பவே ஆச்சரியமான ஒரு விஷயம். ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, இப்ப இந்த ஒரு மதம், யானைக்கு மதம் பிடிக்கிறது நம்ம கேள்விப்பட்டிருப்போம்ல. மதம் பிடிக்கிறதுனா என்னது, what is that? யானை வந்து நல்லா இருந்துட்டே இருக்கும், திடீர்னு எப்படி மதம் பிடிக்கும்னா, அந்த பிரீடிங் டைம் வரும்பொழுது அந்த யானை தன்னுடைய இயல்பை விட அதிகமான வீரியத்தோட, அதிகமான அந்த கோவத்தோட, அக்ரஸிவ்னஸ்னோட இருக்கு. அந்த நேரத்துல மனிதர்கள் ஏதாவது செய்யும் பொழுதுதான் அது மதம் பிடிச்சு கொன்னுருது. இதுதான் விஷயம். இதே மாதிரிதான் இயற்கையில பல விலங்கினங்களும் இருக்கு. அப்போ மாடுகள்னு நாம டொமஸ்டிகேட் பண்ணக்கூடிய அந்த அனிமல்ஸ்னுடைய அந்த பிரீடிங் காலத்தை தெரிஞ்சுக்கிட்ட முன்னோர்கள், இது தமிழர்கள் தான் நம்ம ஏன் சொல்றோம் அப்படின்னா, உலகத்துல தொன்மையான குடி தமிழ் தான் அப்படிங்கிறத மறைக்கிறதுக்கு இங்க நிறைய பேர் இருக்காங்க. பட் ஃபார்ச்சுனேட்லி அதை ப்ரூவ் பண்ற மாதிரி இன்னைக்கு நிறைய விஷயங்கள் வெளியே வந்துகிட்டு இருக்கு. இது பல பேருக்கு பிடிச்சாலும் பிடிக்கலனாலும் இதான் உண்மை. ஸோ அப்போ மாடுகளை இந்த ஜல்லிக்கட்டு காளைனே வளர்த்து தன்னுடைய ஃபேமிலியில ஒருத்தரா வச்சிருக்கக்கூடிய நபர்கள்லாம் எத்தனையோ வருஷங்களுக்கு முன்னாடி நம்ம நாட்டுல, நம்ம ஊர்ல, தமிழ்நாட்டுல இருந்திருக்கிறாங்க. ஸோ அந்த பிரீடிங் டைம்ல இந்த மாடுகளோட மோத வச்சு அதுக்கப்புறம் அதுல ஜெயிக்கக்கூடிய மாடுகளை கொண்டு போய் பிரீட் பண்ணக்கூடிய வகைகள்ல செஞ்சிருக்காங்க. அதுல நான் சொன்ன மாதிரி நிறைய உயிரிழப்புகள் ஏற்படுது. அப்புறம் யோசிக்கிறாங்க, அப்போ மனிதர்கள் அந்த மாட்டினுடைய அந்த அக்ரஸிவ்னஸ், அந்த கோவத்தை, அந்த பிரீடிங்க்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த நிலையை அடக்க முற்படும் பொழுது அதுல ஃபிட்டா இருக்கக்கூடிய மாடு, இப்ப ஜல்லிக்கட்டு காளையை அடக்கிறது அப்படிங்கிறது என்ன, இப்ப இன்னைக்கு ஜல்லிக்கட்டு எப்படி நடக்குது, வாடி வாசல் திறந்த உடனே மாடுகள் வந்து கண்டினியூஸா ஓட ஆரம்பிக்குது. குறிப்பா அந்த ஒரு பர்டிகுலர் மாடை வந்து எத்தனை பேர் அடக்குறாங்கிறத நம்ம பார்க்கலாம். அந்த மாட்டினுடைய அந்த கோவத்தை, அந்த தீவிரத்தன்மையை நம்ம அடக்குறோம். ஸோ இந்த நடைமுறைங்கிறது பல்லாயிரக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னாடி ஒரு நேச்சுரல் செலெக்ஷன் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்த செயற்கையா மனிதர்கள் உருவாக்குனதுடைய அடையாளத்தினுடைய எச்சங்கள் தான் இன்னைக்கும் நம்ம ஜல்லிக்கட்டை கொண்டாடுறோம். இது என்னமோ ஒரு காட்டு மிராண்டித்தனமான ஒரு விஷயம் மாதிரி நிறைய பேர் யோசிச்சிருக்காங்க. என்னை சார்ந்த இப்ப நிறைய என்னுடைய ஃபாதரே கூட அந்த மாதிரிலாம் கேட்டிருக்காரு, எதுக்கு இன்னும் இந்த ஜல்லிக்கட்டு எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்லாம் சொல்ல கேட்டிருக்காரு. எனக்கே கூட சில நேரங்கள்ல உயிரிழப்புகள் நடக்கும் பொழுது, மனித உயிரிழப்புகள் நடக்கும் பொழுது நம்ம அப்படி யோசிச்சிருக்கேன் நான். ஆனா இதை பத்தி தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமா ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. ஒரு இயற்கையில நடக்கக்கூடிய இதே மாதிரி இந்த மாடுகள் சார்ந்த விஷயங்கள் மட்டும் இல்லாம இயற்கையில பல ஸ்பீஷிஸ், நீங்க இது என்ன புதுசு புது விஷயமா நீ சொல்ற அப்படின்னு கேட்கலாம். பல ஸ்பீஷிஸ் வந்து இந்த மாதிரி சண்டையிட்டு அதுல யாரு வல்லவனோ அந்த மேலோட நம்ம டொமஸ்டிகேட் பண்ணிருக்க அனிமலை மேட் பண்ண வச்சு அதுக்கப்புறம் பிரீட் பண்றதுங்கிறது தான் இந்த நாட்டு மாடுகளுடைய வளர்ப்புகளை இருக்கக்கூடிய முறையா இருக்குது. இத தெரிஞ்சுக்கிட்ட தமிழர்கள் இப்போ மாடும் மாடும் மோதும் போது அங்க நமக்கு லாஸ் ஆகுது. அப்போ மனிதர்கள் இதை ஒரு திருவிழாவா, வருஷம் ஃபுல்லா நமக்காக உழைக்கக்கூடிய மாடுகளை போற்றும் விதமா இதை ஒரு திருவிழாவா மஞ்சு விரட்டனும் ஜல்லிக்கட்டுனும் ஏறு தழுவுதல் அப்படின்னும் தொடர்ச்சியா செய்யறாங்க. ஸோ இந்த முறைமை மூலமா அந்த மாட்டுடைய அந்த ஒரு அக்ரஸிவ்னஸை குறைக்க முடியும் அப்படிங்கிறதுனால மட்டுமே கொண்டு வரப்பட்ட ஒரு விஷயம். இன்னைக்கு வெறும் பெயரளவுலையும் என்ன காரணத்துக்காக இது செய்யப்படுதுங்கிறது பல பெரும்பான்மையான மக்களுக்கு, முக்கியமா என்ன மாதிரி அர்பனைஸ்டா இருக்கிறவங்களுக்கு தெரியல. அதனால நான் இதை சொல்றேன். இது யாருக்காவது தெரிஞ்ச விஷயம் தானப்பா, அது ஒன்றும் புது விஷயம் இல்லையே அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்க நேரத்தை வீணடிச்சதுக்கு மன்னிச்சுக்கோங்க. இல்ல புது விஷயமா இருக்கு, பிரயோஜனமா இருக்குன்னா ஆக்கப்பூர்வமான முறையில கீழே கமெண்ட்ல கொடுங்க. இன்னைக்கு நம்ம இந்த பார்த்த இந்த தகவல் கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நான் நம்புறேன். இன்னொரு புதிய சிந்தனையை தூண்டும் காணொலியில் நம்ம சந்திக்கலாம். நன்றி. உங்கள் அனைவருக்கும் நல்லதே நடக்கட்டும், நலமே சுழட்டும். Stay strong.